அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே அருமை உறவுகளே நம் எல்லோருக்கும் ஆசை நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்திலே நம்முடைய வாழ்வாதாரத்திலே நிறைவான பறக்கத் வேண்டும் என்று யாரும் பறக்கத் வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் இல்லை எல்லாருக்குமே அவங்கவங்களுடைய சம்பாத்தியத்துக்கு தக்கவாறு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்துக்கு தக்கவாறு நிறைவான பறக்கத்துடைய வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஆசை நான் ஒரு ஐந்து விஷயம் சொல்லித் தருகிறேன் இதை நீங்கள் வாழ்க்கையில் பின்பற்றுவீர்கள் நிச்சயமாக அல்லாஹினுடைய வரக்கத்தை நிறைவாக நம்முடைய வாழ்வாதாரத்திலே நம்முடைய ரிசுக்குகளிலே காணலாம் நம்பர் ஒன் அல்லாஹ் சொல்கிறான் இறையச்சத்துடன் வாழ்வதற்கு நீங்கள் முயற்சியுங்கள் உங்கள் வாழ்க்கை இறையச்சத்தை அடிப்படையாக வைத்து இருக்கட்டும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வோடு நீங்கள் வாழுங்கள் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் குறைவாக இருந்தாலும் அதிலே அல்லாஹ் பறக்க செய்து விடுவான் குரான் சொல்கிறது வலவு உலவு அன்ன அகருள் குராஹி இவெல்லாம் இருந்தோம் அந்த நகரத்து மக்கள் அல்லாஹுவை ஈமான் கொன்று கொண்டு அவனை அஞ்சி நடந்திருப்பார்களே ஆனால் வானத்திலிருந்து பரக்கத்தினுடைய வாசலை அவர்களுக்கு நாம் திறந்து கொடுத்திருப்போம் என்று குரான் சொல்கிறது அப்போ ஈமான் கொள்வதோடு மட்டுமல்ல இறை அச்சம் என்பது இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் இப்போ அல்லாஹுவின் பயம் எல்லா நேரத்திலும் எங்கிருந்தாலும் அவன் பார்க்கிறான் என்ற உணர்வு இது பறக்கத்தை பெற்றுத்தரும் ஒன்று ரெண்டாவது காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்றாடம் செய்ய வேண்டிய விஷயம் பறக்கத்திற்கு நாம் அல்லாக விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் நீங்கள் பார்க்குறத பார்த்தா நாங்கள்லாம் என்ன அப்படியா பாவம் செஞ்சிட்ருக்குறோம் எங்கள்கிட்ட என்ன இவ்வளோ பாவமாக இருக்குது என்று நினைக்கலாம் பாவம் செய்தவர்கள்தான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது அல்ல நாம் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பு நம்முடைய பாவங்களை போக்குவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய அந்தஸ்தையும் உயர்த்துகிறது நமக்கான பரக்கத்தினுடைய வாசலையும் திறந்து வைக்கிறது அல்லாஹ் குரானிலே சொன்னான் இஸ்தஹூ ரப்பக்கும் இன்னஹூ கான ஹஃப்வாரா உங்கள் ரப்பிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள் அவன் மன்னிக்கக்கூடியவன் அவன் மன்னித்தால் என்ன செய்வான் அடுத்து சொல்கிறான் யுருசலிசமா அழைக்கும் இதராரா ஓ இந்துதுக்கும் பி அம்வால் ஓ பனீன் ஓ எஜா அல்லக்கும் ஜன்னாத்தி ஓ எஜா அல்லக்கும் மன்னாரா உங்களுக்கு வானத்திலிருந்து மலையை கொடுப்பான் அவன் மன்னித்து விட்டால் உங்களுக்கு வாழ்வாதாரத்திலே நிறைவான அருளை செய்வான் உங்களுக்கான பிள்ளை பாக்கியத்தை தருவான் மூன்று விஷயத்தை எல்லாம் சொல்கிறான் அவன் பாவத்தை மன்னித்து விட்டால் இந்த மூன்றும் கிடைக்கும் மழை கிடைக்கும் அதனால் வறுமையும் பஞ்சமும் நீங்கும் உங்கள் பொருளாதாரம் கிடைக்கும் அதனால் உங்களிடத்தில் இருந்த ஏழ்மை நீங்கும் உங்களுக்கான குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதனால் இதுநாள் வரை உங்களிடத்தில் இருந்த அந்த ஒரு தவிப்பு நிலை மாறும் இதற்கெல்லாம் மூல காரணம் இஸ்திகபார் செய்யுங்கள் அப்போ ரிசுக்கை பெற்றுத்தருவதற்குரிய பறக்கத்தான வாழ்க்கைக்கு இரண்டாவது வழியாக மார்க்கம் சொல்கிறது இஸ்திகபார் மூன்றாவது முக்கியமான விஷயம் நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதிலே ஒரு பகுதி ஏதோ ஒரு சிறு விஷயத்தை நாம் சதக்கா செய்ய வேண்டும் தர்மம் செய்ய வேண்டும் தர்மம் செய்கிற பொழுது நம்முடைய வெளிப்புற தோற்றம் நமக்கு சொல்லித்தரும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய காசில் கொஞ்சம் குறையுது அப்படின்னு பத்து ரூபா நான் வைத்திருக்கிறேன் அதிலிருந்து ஐந்து ரூபா எடுத்து கொடுக்கும் பொழுது என்னிடத்தில் இருப்பதில் பாதி குறைந்து விட்டது நூறு ரூபாய் வைத்திருக்கிறேன் அதிலிருந்து பத்து ரூபாவை எடுத்து கொடுக்கும் பொழுது எப்போ இப்போ என்ட இருக்கிறது வெறும் தொண்ணூறு ரூபாய் ஆனால் வெளிப்புறத்தில் பார்க்கும்போது குறையிற மாதிரி தெரியும் ஆனால் அது குறையில அல்லா கூட்டுவான் வரக்கச் செய்வான் சதக்கான்கிறான் சதக்கான்கிறனா உங்களுடைய சதக்காவை அல்லாஹ் வளர்ப்பான் நீங்கள் கொடுக்கும் தர்மத்தை அல்லா வளர்ப்பான் ஒவ்வொரு நாளும் மலக்குகள் துவா செய்வதாக நபிகள் பெருமானா சல்லல்லா அலிஸ் சொன்னாங்க யார் செலவாளியாக இருக்கிறாங்களோ யார் அடுத்தவங்களுக்கு செலவு செய்கிறாங்களோ யார் தர்மம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ பகரத்தை கொடுத்துட்டேரி அப்படின்னு சொல்லி மலக்குகள் துவா செய்வாங்க அல்லாஹுமிகன் தலஃபா யாரெல்லாம் கொடுக்காமல் தனக்கு மட்டுமே என்று பதுக்கி பதுக்கி வைக்கிறார்களோ யா இல்லை அவர்களுக்கெல்லாம் அவர்களின் பொருளாதாரத்திலே அழிவை கொடு என்று மலக்குகள் துவா செய்வாங்க நீங்களும் நானும் தியா துவா செய்யலைங்க மலக்குகள் துவா செய்வாங்க அதீத்தை வந்து அதீதில் வந்திருக்கிறது அப்போது சதக்கா என்பது நம்முடைய பொருளாதாரத்தை கூட்டுவதற்குரிய மூன்றாவது வழி நாலாவது வழி மார்க்கம் சொல்கிறது உங்களுடைய உறவுகளை சேர்ந்து வாழுங்கள் உங்களுடைய உறவுகளை விட்டுறாதீங்க சொந்த பந்தங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா போய் சொல் அவங்க கூட நெல்லுங்க அவங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுக்க முடியாட்டியும் கூட அனுசரணையான வார்த்தைகளை கொடுங்க ஆதரவான வார்த்தைகளை கொடுங்க ஆதரவு குரல் கொடுங்க அவங்கள அரவணைச்சுக்குங்க இது வெளிப்புறத்தில் நீங்கள் உறவுகளை சேர்த்த மாதிரி ஆச்சு மறைமுகமாக அல்லாவிடத்திலிருந்து உங்களுக்கு ரிசுக்கை பெற்றுத்தரக்கூடிய வழியாகும் ஆச்சு என்று நபிகள் பெருமானார் சல்லல்லா அலி சொன்னார்கள் அப்போ நாலாவது நாம் ரிசுக்கை பெருக்குவதற்கு வரக்கத்தான ரிசுக்கை பெறுவதற்குரிய வழிகளில் பிரதானமானது உறவுகளை இணைந்து கொள்வது ஐந்தாவது முக்கியமான விஷயம் வீடுகளில் நிறைவேற்ற வேண்டிய முக்கியமான விஷயம் உங்கள் வீட்டிலே தொழுகையை நிறைவேற்றுங்கள் தொழுமிடமாக உங்கள் வீடு இருக்கட்டும் வீடு பாலடைந்த வீடு மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய வீடு என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம் எந்த வீட்டில் தொழுகை அல்லாஹுடைய எதுக்கிறது இஸ்திஃபார் போன்ற விஷயங்கள் இல்லையோ அதுவும் ஒரு பாலடைந்த வீட்டுக்கு சமம்தான் எனவே தான் அல்குரான் சொல்கிறது அலைஹா நீங்கள் உங்கள் குடும்பத்தை தொழுகையை கொண்டு ஏவுங்கள் அதிலே நீங்கள் நிலையாக நிலைத்து நில்லுங்கள் பொறுமையா நீங்க அதை கடைபிடித்து வாருங்கள் நிலையாக உங்களிடத்தில் நாம் ரிசுக்கை கேட்கவில்லை நஹனு நாங்கள் தான் உங்களுக்கு ரிஸ்க்கை தர்றோம் அல்ல சொல்றான் அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி பெறுவதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் சம்பாதிக்கும் சம்பாத்தியம் நாம் உழைக்கும் அந்த உழைப்பில் நிறைவான பரக்கத் ஒன்றை புரிஞ்சுக்குங்க நிறைய காசு பணம் இருக்கிறது தான் பரக்கத் என்பது கிடையாது குறைவான காசு வனமாக இருந்தாலும் அதிலே நிறைவான வேலைகள் நடைபெறுமையானால் அது வரக்கத்திற்கான மூலதனத்தை பெற்றுவிட்டது என்று பொருள் எனவே வறக்கத்தை பெறுவதற்கு ஐந்தாவது முக்கியமான வழி வீடுகளில் தொழுகை நடத்தப்பட வேண்டும் ஐந்து நேர தொழுகை ஆண்கள் வீட் பள்ளியிலே வந்து ஜமாத்தோடு ஆனால் வீட்டிலே சுண்ணத்துகள் தொழப்பட வேண்டும் நஃபீல்கள் தொழ வேண்டும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தொழ வேண்டும் குழந்தைகள் பள்ளிக்கு தொலைவர வேண்டும் இதுவெல்லாம் நடைபெறுமையானால் ஒரு குடும்பம் வறக்கத்தான செழிப்பான நிலையிலே அவர்கள் வாழ்வார்கள் இன்றைக்கி பெரிய பிரச்சனையாக இருக்கிறதே என்னென்னா வீட்டில் பறக்கத்தில் எங்களுக்கு சம்பாதிக்கிறதே பத்த மாட்டேங்குது வா மாசத்தினுடைய இறுதி வர்றதுக்கு முன்னாடியே என்ன ஆகி போயிதுன்னா வந்து நாங்கள் வந்து கையை பெசையக்கூடிய சூழல் ஏற்படுது என்ன சம்பாதித்தாலும் ஒரு விதமான பத்தாக்குறையே வந்து நிற்கிறது என்று சொல்லக்கூடியதை நிறைய இடங்களிலே கேட்குறோம் இந்த ஐந்து விஷயத்தை வாழ்நாளிலே பின்பற்றுவதற்கு முயற்சியுங்கள் வல்ல அல்லாஹ் வரக்கத்தான் வாழ்வை தருவான் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் இந்த வாய்ப்பை வழங்கட்டும் அஸ்ஸலாம் அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி ஓ பரக்காத்து